ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா எங்கேயோ போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இன்றைக்கி வழி நெடுக காட்டு மல்லியாட்டம் காட்டு முள்ளுக்குள்ளே ரெண்டு மாட்டை பிடிச்சிட்டு மாட்டாஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கோங்க. ரொம்ப நாளாக அந்த மாடு சினையாக இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்திலேயே தான் இருந்தேன். இன்றைக்கி வந்து பிடிச்சிட்டு போய் செனை டெஸ்ட் பார்த்துடலாம். ஏன்னா நம்ம செனை செனைன்னு இருப்போம், அப்புறம் கடைசியில் அது செனை இல்லாமல் போயிடுச்சுன்னா நமக்கு தான் அது வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாட்டையும் பிடிச்சிட்டு மாட்டாஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கோங்க. ஒன்று வந்து கெடேரி கன்று போட்ட அந்த குள்ளி மாடுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே இருந்த இன்னொரு மாடு, செவலை மாடு தாங்க. ரெண்டும் செவலை தான். ஒன்று கெடேரி கன்று போட்ட அந்த மாடு, இன்னொன்று வந்து வத்துப்பால் மாடு. சரிங்களா? இந்த மாடு வாங்கிட்டு வந்த மாடு தான் நான் பிடிச்சிட்டு வர்றது. ரெண்டுமும் சந்தேகம்தான். இருந்தாலும் கொஞ்சம் வவறு பெருசாக தெரியுதே, நம்ம போய் டெஸ்ட்டு பார்த்தலாம் அப்படின்றதுக்காக பிடிச்சிட்டு போய்கிட்டுருக்கேன். வரும்போதே தண்ணிக்கு விட்டேன், தண்ணி குடிச்சிச்சு. அப்படியே ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டேன்னு மாடுகளை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரமாக போகணுங்க, ஒரு 2 கிலோமீட்டருக்காட்ட போகணும். இருந்தாலும் ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டே இருந்தோம். என்ன அங்கே போய் என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியலன்ற ஒரு பயத்தோடவும் கூட போய்கிட்டே இருந்தோம். ரெண்டும் சினையாக இருந்தாலும் சந்தோஷம்தான். அந்த குள்ளி மாட்டை விற்றரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே தான் போனேன். ஆனால் நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த வீடியோ போடும்போது எனக்கு தெரியும், எந்த மாடு செனை இந்த மாடு செனை இல்லை அப்படின்னு எனக்கு தெரியும். அதை நீங்களும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்றதுக்காக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து செனை அப்படின்னு சொல்லி நம்பி வந்து விட்டுறாதீங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்கள். 100 நாள் முடிஞ்சதுக்கப்புறமும் எப்படியோ இழுத்துட்டு வந்துட்டாங்க. ரொம்ப தூரம் கழித்து கைப்பட்டியெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மாட்டாஸ்பத்திரிக்கு. வீட்டில் வந்து ஊசி போடணும் அப்படின்னா 250 ரூபா கேட்குறாங்க ரெண்டு ஊசிக்கு. நம்ம பிடிச்சிட்டு வந்து இழுத்துட்டு வந்து ஊசி போட்டுடலாம் அப்படின்ட்டு நாங்களாம் அப்படித்தாங்க யோசிப்போம். இழுத்துட்டு வந்து ஊசியை போட்டுருவோங்க. அப்புறம் வந்து நீ விற்றுட்டோன்னு சொல்லி சொன்ன மாட்டை வந்து அவங்க வந்து இன்னும் பிடிச்சிட்டு போகலை. பிடிச்சிட்டு போவாங்களா என்னன்னு எனக்கே தெரியல. நாங்களாக விட்டுட்டோம். கேட்டதுக்கு வர்றோம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. சரியப்பா அப்படின்ட்டு அதே பற்றி இருக்கட்டும், இல்லைனா என்னமோ ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த ரெண்டு மாட்டை பிடிச்சி நம்ம ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம். எங்கள் ஊர் மாட்டு ஆஸ்பத்திரிங்க கொஞ்சம் நல்லா சுத்தமாகவே தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன் எங்கள் ஊர் மாட்டு ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, டாக்டர் வந்து நல்லா பொறுமையாக என்ன ஒரு விளக்கம் கேட்டாலும் விவரமாக சொல்லிகிட்டு இருந்தார். இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். தெரியலைனாலும் கேட்டாலும் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே மாடே இல்லைங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி ஒரு 10, 10:30 இருக்குங்க. 10:30க்கெலாம் எல்லாமே மாட்டை காட்டிட்டு போயிடுவாங்க. அவர் வந்து 9 மணிக்கெலாம் எங்கள் டாக்டர் வந்துடுவார். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் 9 மணிக்கு வந்துடுங்க, அப்போ தான் 10 மணி 10:30க்காட்டம் வீட்டுக்கு போவீங்க வெயிலுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நாங்களும் சரி அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தோம்.
ஒரு மாடு ஊசி போட்டுகிட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அது வந்து ஹெச்எஃப் மாடாட்டிருக்குங்க. அப்புறம் இன்னொரு ஒரு நாட்டு மாடு வந்து ஒன்று இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து நின்றுட்டு, எது சினையா இருக்க போதோ எது சினை இல்லையோ தெரியல, நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி, எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து டெஸ்ட்டு பார்த்ததெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. அதெல்லாம் கொஞ்சம் சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலை. பார்த்துட்டு டாக்டரை பார்த்துட்டு மாட்டுக்கு வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன கதை அப்படின்னா, இதில் வந்து ஒரு மாடு மட்டும் செனை, ஒரு மாடு மட்டும் செனை இல்லைங்க. அப்புறம் வந்து பருவத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதுக்கு மாத்திரை வாங்கிட்டேன். அப்புறம் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து கீரிப்பூச்சி டானிக்கு அதையும் வாங்கிட்டேன். அது வந்து ஒரு அளவு சொல்லி சொன்னாங்க, இந்த அளவுக்கு ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஏற்கனவே வந்து இங்கே மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கேன், கன்றுக்குட்டிக்கு மாட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். நல்லா தான் இருந்திருக்கு. நம்ம காசு போட்டு வாங்குறதுக்கு சும்மா கொடுக்குற மாத்திரை நம்ம கொண்டு போய் மாட்டுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நான் பிடிச்சிட்டு போகிற மாடு பார்த்திங்கன்னா செனை இல்லை. அப்புறம் நம்ம வீட்டில் இருந்து பிடிச்சிட்டு போனோம், நம்ம வீட்டில் இருந்து வளர்ந்துச்சு பார்த்திங்களா, அந்த மாடு செனை. எனக்கு வந்து இது வந்து ஒரு பாட மாட்டம் சரிங்களா. ஒரு மாடு செனை, ஒரு மாடு செனை இல்லை. நான் செனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். என்ன ஒரு நம்பிக்கைன்னா, இது வந்து பருவத்துக்கே வராமல் இருந்துச்சா, வவுறு வேறு நல்லா பெருசாக இருந்துச்சா, சரி சினையாக இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு ஆசையில் விட்டுட்டு நானும் வந்து 4 மாதம் ஆயிடுச்சுங்க. செனை அப்படின்னு நான் அப்படியே நினச்சிட்டு தான் நான் போனேன். அப்புறம் வந்து செனை இல்லைன்ட்டார். அப்புறம் அதுக்கு மாத்திரை கொடுத்தாரு. அந்த மாத்திரையவே இந்த பருவத்துக்கு வராத மாடு இருக்குல்ல, அந்த மாட்டுக்கும் போட்டு விடுங்கம்மா, வெறும் வயிற்றுல போட்டு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த மாத்திரையை போட்டு விட்டுட்டு அது வந்து பருவத்துக்கு வந்துச்சு அப்படின்னா 2 மாட்டையும் பிடிச்சிட்டு போய் ஊசி போடணும். எனக்கு இந்த குள்ளி மாடு சினையாயிருச்சு அப்படின்னா விற்றலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு போனோம். அது வந்து எங்களை ஏமாற்றிருச்சு. இருந்தாலும் பரவாயில்லங்க, இப்பயே தெரிஞ்சிச்சுல்ல, இன்னும் 2 மாதம் கழிச்சு நம்ம பால் கறக்கல சினையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு பார்த்ததுக்கப்புறம் செனை இல்லைன்னு தெரிஞ்சால் நம்மளுக்கு பெரிய ஏமாற்றமாக போயிடும் சரிங்களா. எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். ஏன்னா கெடேரி கன்றுக்குட்டி இருக்குல்ல, இப்போ அந்த மாட்டை விற்றாலும் அது வந்து பாலுக்கு நிற்காதுங்க. இந்த கன்றுக்குட்டியை முன்னாடி பிடிச்சி கட்டினா தான் இந்த மாடுமே பார்த்திங்கன்னா பாலுக்கு நிற்கும். அதுவும் ஒரு சங்கடமான விஷயந்தான், விற்கவும் முடியாது. இப்போதைக்கு வந்து எதையுமே விற்கவும் முடியாதுங்க. கையில் இருக்கிறத இழுத்து பிடிச்சி ஒன்று சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு.